ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாரும் வணக்கம். வெயில் தாங்க முடியலங்க, கருகி போயிடுவோம் பொழுது இன்னும் ஒரு அரை மணி நேரம் வெயிலில் நின்றுந்தா. அதனால் ஓடியாந்து மாடெல்லாம் கட்டிட்டு குட்டு குட்டு குட்டுன்னு ஓடியாந்து வேப்ப மரம் நிழல்ல நின்றுட்டுங்க. மாடெல்லாம் பாவம் எப்படி தான் என்ன பண்ண போகிறாங்களோ தெரில. இருந்தாலும் எங்கள் மாட்டுங்களுக்கு எல்லாம் நிழல் இருக்கிற மாதிரி ஓரம் பாறை தாங்க வச்சு கட்டியிருக்கேன் பாருங்கள். தெரியுங்க, லாஸ்ட்டில் இருக்குது எங்கள் மைனா பஸ்ஸு, பெரிய பஸ்ஸு இதோ இந்த பக்கம் இருக்குது. கருப்பு தோ மேய்ஞ்சின்னு இருக்காங்க, கண்டுபிடிங்க, அது இருக்காங்க பாருங்கள். ஐயோ என்ன வெயிலுங்க, மழை பெஞ்சாலும் தப்பாக இருக்குது, வெயில் காய்ஞ்சாலும் தப்பாக இருக்குது. சுற்றி நம்ம கைனி தாங்க, எதுலையுமே அதை மேல் துண்டு தாங்க பயிர், ஜூம் பண்ணி காட்டுறப்பாங்க, அந்த துண்டு தாங்க பயிர் வச்சுருக்குது. இது எல்லாமே நெல் கொட்டி நாற்று போல் முளைஞ்சிருக்குங்க, தெரியுதுங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் ஒன்று ஒன்று அப்லோட் ஆகும். டின் டின் டின். ஷெட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி தாங்க பெரிய கிணறு. அது கூட வீடியோ போட்டிருப்பேன், படஞ்சு கிணறு போல் இருக்கும்.